வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்காகவும், உங்களுடைய குடும்பத்துக்காகவும், உங்களுடைய பிள்ளைங்களுக்காகவும், உங்களுடைய வளர்ச்சிக்காகவும், எல்லாருக்காகவும் நான் கடவுள்கிட்ட வேண்டிகிட்டு இருக்கிறேன். மே மாதம் முடிஞ்சு அடுத்து வந்து ஜூன் மாதத்துக்காக காத்துட்ருக்குறோம். நிறைய இடங்கள்ல வந்து பள்ளிகள்லாம் திறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ஜூன் 6க்கு அப்புறம் வந்து பள்ளிகள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாம், லீவை என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஸோ இருந்தாலும் வந்து இந்த காலத்தில் வந்து கொஞ்சம் வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால நிச்சயமாக நம்மளால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி வாங்க நம்ம வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சிக்கு போயிடலாம். போன எபிசோடில் கேட்டிருந்த முதல் கொஸ்டின் என்ன அப்படின்னா, கம்பாலா விளையாட்டு எந்த மாநிலத்துடன் தொடர்புடையது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். அதாவது கம்பாலா விளையாட்டு எந்த மாநிலத்துடன் தொடர்புடையது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். ஸோ இந்த கொஸ்டினுக்கு யார் யாரெல்லாம் சரியான பதில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தரலாம் வாங்க. Kannan Neyveli, Pramila Tamilselvan Mogappair, Kanagaraj Guduvancheri, Ambika Madipakkam, Maran Manali, Parthiban Urapakkam, Revathi K K Nagar, Jothilakshmi Ariyalur, Edwin de Britto Thanjavur, Mary Cecilia Rose Cuddalore, Alphonse Moses Pondicherry, Usha Muthuraman Madurai, Rameswari Madurai, Nandini Krishnan Mumbai, Pragatha Navaneethan Cuddalore, Lakshmi Ramesh Pondicherry, Balu Kolathur, Thamaraicselvi Mayiladuthurai, George Fernandes Neyveli, Gnanaselvi Benedict Trichy, Mylai Pattabi Mylapore, Ravimani Ashok Nagar, Ganapathi tailor Ammapettai, Rajeswari Neyveli. இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மிக சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா கர்நாடகா மாநிலம் தான் வந்து சரியான பதில். இந்த கம்பாலா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கர்நாடகா மாநிலத்தில் இருக்கிற ஒரு பகுதி தான். இந்த கர்நாடகா மாநிலத்தில் இந்த விளையாட்டு என்ன அப்படின்னா வந்து ஒரு எருமை பந்தயம். அதாவது நீங்கள் தட்சிண கர்நாடகா, அதுக்கப்புறம் உடுப்பி, அப்புறம் கேரளாவுக்கு காசர்கோடு, இந்த பகுதிகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எருமை பந்தயம் அப்படின்னு சொல்லி நடத்துவாங்க. வீடியோஸ்லாம் கொஞ்சம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யூடியூப்பில், இந்த இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த எருமைகளை வச்சுட்டு அந்த ஓடுவாங்க இல்லையா, அந்த தான் வந்து கம்பாலா பந்தயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது ஒரு ஃபேமஸான விளையாட்டு. இதை வந்து யார் ஸ்பான்சர் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கடலோர மாவட்டங்கள், அந்த கர்நாடக மாநிலத்தில் இருக்கிற கடலோர மாவட்டங்கள் ப்ளஸ் அந்த உள்ளூர் லோக்கலில் இருக்கிற பெரிய விவசாயிகள், இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த ஒரு விழாவை நடத்துகிறாங்க. இது வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக வந்து விவசாய திருவிழா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஃபேமஸான திருவிழா, இது விளையாட்டு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த விளையாட்டை வந்து திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்க. நிறைய இடங்களை நம்ம பார்த்துருப்போம்.
இது எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் அவங்க கர்நாடகா மக்களுக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃபேமஸான விளையாட்டு இந்த கம்பாலா விளையாட்டு அப்படிங்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த விளையாட்டு வந்து ரொம்ப ஃபேமஸான விளையாட்டு தான். வாய்ப்புகள் கிடைச்சா கர்நாடகா போனீங்க அப்படின்னா இந்த விளையாட்டை பாருங்கள். ஸோ இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்ததாக கேட்ட கொஸ்டின் என்ன அப்படின்னா, எந்த ஆற்றில் ஜெர்ஷபா நீர்வீழ்ச்சி அமைந்துள்ளது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். அதாவது எந்த ஆற்றில் ஜெர்ஷபா நீர்வீழ்ச்சி அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டிருந்தோம். ஸோ இந்த கேள்விக்கு யார் யாரெல்லாம் சரியான பதில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தலாம் வாங்க. Kannan Neyveli, Pramila Tamilselvan Mogappair, Kanagaraj Guduvancheri, Ambika Madipakkam, Maran Manali, Parthiban Urapakkam, Revathi K K Nagar, Jothilakshmi Ariyalur, Edwin de Britto Thanjavur, Mary Cecilia Rose Cuddalore, Alphonse Moses Pondicherry, Usha Muthuraman Madurai, Rameswari Madurai, Nandini Krishnan Mumbai, Pragatha Navaneethan Cuddalore, Lakshmi Ramesh Pondicherry, Balu Kolathur, Thamaraicselvi Mayiladuthurai, George Fernandes Neyveli, Gnanaselvi Benedict Trichy, Mylai Pattabi Mylapore, Ravimani Ashok Nagar, Ganapathi tailor Ammapettai, Rajeswari Neyveli. So இந்த கேள்விக்கு சரியான பதில் என்ன அப்படின்னா ஷராவதி அப்படிங்கிறதா வந்து மிகச் சரியான பதில். இந்த ஷராவதி நீர்வீழ்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கிற 10 உயரமான நீர்வீழ்ச்சியில் இதுவும் வந்து ஒரு முக்கியமான நீர்வீழ்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 253 மீட்டர் உயரத்துலேருந்து இந்த நீர்வீழ்ச்சி விழுகிறதால இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமஸான நீர்வீழ்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இது வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் தான். வாய்ப்புகள் கிடைச்சா இந்த பகுதியை போய் விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா இப்போ வந்து எல்லாருமே வெயில் காலத்தில் இருக்கிறோம். எல்லாருமே தேடி ஓடுற இடம் என்ன அப்படின்னா வந்து ஏதாவது ஒரு நீர்வீழ்ச்சி கிடைக்காதா, எங்கேயாவது தண்ணி இருக்காதா அப்படின்னு சொல்லி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இந்த நீர்வீழ்ச்சி கூட ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்டான நீர்வீழ்ச்சி தான். ஸோ இந்தியாவில் இருக்க 10 மிகப்பெரிய நீர்வீழ்ச்சியில் இதுவும் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்ததாக கேட்டிருந்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டின் முதல் பெண் ஐபிஎஸ் யார் அப்படின்னு கேட்டிருந்தோம். அதாவது தமிழ்நாட்டின் முதல் பெண் ஐபிஎஸ் அதிகாரி யார் அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை கேட்டிருந்தோம். இந்த கேள்விக்கு யார் யாரெல்லாம் சரியான பதிலை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தரலாம் வாங்க. Kannan Neyveli, Pramila Tamilselvan Mogappair, Kanagaraj Guduvancheri, Ambika Madipakkam, Maran Manali, Parthiban Urapakkam, Revathi K K Nagar, Jothilakshmi Ariyalur, Edwin de Britto Thanjavur, Mary Cecilia Rose Cuddalore, Alphonse Moses Pondicherry, Usha Muthuraman Madurai, Rameswari Madurai, Nandini Krishnan Mumbai, Pragatha Navaneethan Cuddalore, Lakshmi Ramesh Pondicherry, Balu Kolathur, Thamarai Selvi Mayiladuthurai, George Fernandes Neyveli, Gnanaselvi Benedict Trichy, Mylai Pattabi Mylapore, Ravimani Ashok Nagar, Ganapathi tailor Ammapettai, Rajeswari Neyveli. இவங்க எல்லாருமே வந்து மிக சரியான பதில் சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா கோ திலகவதி அப்படிங்கிறதா வந்து சரியான பதில். கோ திலகவதி ஐபிஎஸ் இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டின் முதல் பெண் ஐபிஎஸ் அதிகாரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர் அப்படிங்கிறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 2001 கல்மரன் அப்படிங்கிற ஒரு நாவல் எழுதுகிறாங்க. அந்த நாவலுக்கு 2005 வந்து ஒரு மிகப்பெரிய சாகித்ய அகாடமி விருதை வந்து இவங்க வாங்குறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்க நிறைய திறமைகளை கொண்ட ஒரு பன்முக திறமை கொண்ட ஒரு பெண் தான் சொல்லுவாங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா ஆளுமை நிறைந்த ஒரு பேர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா நிறைய பேருக்கு நீங்கள் அரசியல் தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே இந்த திலகவதி ஐபிஎஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய ஒரு பெயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு வரலாற்றில் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ஃபேமஸான ஆள் தான். அதே போல் பார்த்திங்கன்னா பன்முக திறமை கொண்டவங்க. நிறைய நேரங்களில் வந்து போலீஸ் வேலைக்கெல்லாம் பெண்கள் போகணுமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்த காலத்தில் ஐபிஎஸ் அதிகாரி ஆயிருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பெருமைப்பட வேண்டிய விஷயந்தான். ஸோ அது போல் பார்த்தோம் அப்படின்னா இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்ததாக கேட்டிருந்த கொஸ்டின் என்ன அப்படின்னா தமிழ்நாட்டின் முட்டை நகரம் எது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். அதாவது தமிழ்நாட்டில் முட்டை எங்கே வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு. ஸோ இந்த கேள்விக்கு யார் யாரெல்லாம் சரியான பதில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தெல்லாம் வாங்க. Kannan Neyveli, Pramila Tamilselvan Mogappair, Kanagaraj Guduvancheri, Ambika Madipakkam, Maran Manali, Parthiban Urapakkam, Revathi K K Nagar, Jothilakshmi Ariyalur, Edwin de Britto Thanjavur, Mary Cecilia Rose Cuddalore, Alphonse Moses Pondicherry, Usha Muthuraman Madurai, Rameswari Madurai, Nandini Krishnan Mumbai, Pragatha Navaneethan Cuddalore, Lakshmi Ramesh Pondicherry, Balu Kolathur, Thamarai Selvi Mayiladuthurai, George Fernandes Neyveli, Gnanaselvi Benedict Trichy, Mylai Pattabi Mylapore, Ravimani Ashok Nagar, Ganapathi tailor Ammapettai, Rajeswari Neyveli. இந்த கேள்விக்கு சரியான பதில் என்ன அப்படின்னா இவங்க எல்லாருமே சரியான பதில் சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா நாமக்கல் அப்படிங்கிறதா வந்து சரியான பதில். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா தென்மண்டலம், அதாவது சவுத் இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு முக்கியமான நகரம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாமக்கல். இந்த நாமக்கல்ல தான் வந்து பார்த்திங்கன்னா முட்டை உற்பத்தி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஏற்றுமதியில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 95% விழுக்காடு பார்த்திங்கன்னா முட்டை ஏற்றுமதியில் நாமக்கல் மாவட்டம் முதல் இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கலை வந்து முட்டை நகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் அது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம்.
அடுத்து நம்ம கேட்குறது எப்போதும் கேட்குறது தான், இரண்டு படங்களை வச்சு அதுக்கு சரியான பழமொழி என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான். ஸோ போன எபிசோடில் இரண்டு படங்களை கொடுத்துருந்தோம். அந்த படத்தை பார்த்து யார் யாரெல்லாம் சரியான பழமொழி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தெல்லாம் வாங்க. Kannan Neyveli, Pramila Tamilselvan Mogappair, Kanagaraj Guduvancheri, Ambika Madipakkam, Maran Manali, Parthiban Urapakkam, Revathi K K Nagar, Jothilakshmi Ariyalur, Edwin D'Britto Thanjavur, Mary Cecilia Rose Cuddalore, Alphonse Moses Pondicherry, Usha Muthuraman Madurai, Rameswari Madurai, Nandini Krishnan Mumbai, Pragatha Navaneethan Cuddalore, Lakshmi Ramesh Pondicherry, Balu Kolathur, Thamaraicselvi Mayiladuthurai, George Fernandes Neyveli, Gnanaselvi Benedict Trichy, Mylai Pattabi Mylapore, Ravimani Ashok Nagar, Ganapathi tailor Ammapettai, Rajeswari Neyveli. So இவங்க எல்லாருமே வந்து மிகச் சரியான பதில சொல்லியிருக்காங்க. சரியான பழமொழி என்ன அப்படின்னா, கூரை ஏறி கோழி பிடிக்காதவன் வானம் ஏறி வைகுண்டம் போரானாம். அதாவது கூரை ஏறி கோழி பிடிக்காதவன் வானம் ஏறி வைகுண்டம் போரானாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு பொருளை வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எந்த விஷயத்திலும் ஒரு சிறிய அளவிலான முயற்சி கூட செய்யாதவர் மிக பெரும் முயற்சியில் வெற்றி அடைவேன் என்று கூறுவது சாத்தியப்படாத ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எந்த முயற்சியுமே செய்யாமல் நான் உட்காந்துக்கிட்டே வந்து அம்பானி ஆவேன் அப்படிங்கிறது வந்து அதான் ஒரு பொருள் அப்படி சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா வந்து எனக்கு வந்து பணக்காரனானு ஆசை, ஆனால் நான் என்னால் உழைக்க முடியாது, எந்த முதலீடு செய்ய முடியாது, யாரையும் போய் பார்க்க முடியாது, எந்த முயற்சியும் என்னால் எடுக்க முடியாது, நான் உட்காந்த இடத்துல இருந்தே அம்பானி ஆகணும் அப்படின்னா இது நடக்கிற காரியமா அப்படின்னா நிச்சயமாக நடக்காது. ஏன் அப்படின்னா இப்போ நான் அம்பானி ஆகணும், ஒரு மிகப்பெரிய பணக்காரனாக ஆகணும்னு நினச்சா நான் கடுமையாக உழைக்கணும். கடுமையாக உழைச்சி அதை எப்படியெல்லாம் வந்து நான் மல்டிப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணோட்டத்தில் நான் இருந்தால் தான் நான் கண்டிப்பாக ஒரு பணக்காரனாக ஆக முடியும். ஆனால் எதுவுமே செய்யாமல் சும்மா இடத்த உட்காந்த இடத்துலையே நான் வந்து பணக்காரன் ஆயிடுவேன் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நடக்க முடியாது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா படிக்கிறோம், நம்ம எல்லாம் படிச்சுட்ருக்கோம். ஆனால் வந்து ஸ்டேட் ஃபஸ்ட்டு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் வந்து நான் வந்து டிவி பார்த்துட்ருப்பேன், படிக்க மாட்டேன், எல்லா விஷயங்களையும் செய்வேன், விளையாட்டாக இருப்பேன், கிரிக்கெட் பார்ப்பேன், டிவி பார்ப்பேன், ஆனால் எதுக்கு புத்தகத்தை தொடவே மாட்டேன். ஆனால் வந்து நான் ஸ்டேட் ஃபஸ்ட்டு வாங்குவேன் அப்படின்னா நிச்சயமாக அது நடக்கவே நடக்காது. அதனால தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கூரை ஏறி கோழி பிடிக்காதவன் வானம் ஏறி வைகுண்டம் போகிறானாம் அப்படிங்கிற ஒரு பழமொழியை சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, முயற்சியே பண்ணாதவன் எப்படி ஒரு வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறதான். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது நம்ம முயற்சி செஞ்சால் தான் அதற்கான பயன் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த படத்தை பார்த்து அழகான ஒரு பழமொழி சொல்லி அதுக்கு பொருள் கூறிய அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். வாங்க நம்ம அடுத்த பகுதிக்கு போயிடலாம். அடுத்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு படத்தை பார்த்து அந்த படத்தில் இருக்கிறவங்க யார் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான். ஸோ போன எபிசோடில் ஒரு படம் கொடுத்துருந்தோம். அந்த படத்தை பார்த்து யார் யாரெல்லாம் சரியான பதில் சொல்லி அவங்க யாருன்னு கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பார்த்தெல்லாம் வாங்க. Kannan Neyveli, Pramila Tamilselvan Mogappair, Kanagaraj Guduvancheri, Ambika Madipakkam, Maran Manali, Parthiban Urapakkam, Revathi K K Nagar, Jothilakshmi Ariyalur, Edwin de Britto Thanjavur, Mary Cecilia Rose Cuddalore, Usha Muthuraman Madurai, Rameswari Madurai, Nandini Krishnan Mumbai, Pragatha Navaneethan Cuddalore, Lakshmi Ramesh Pondicherry, Balu Kolathur, Thamarai Selvi Mayiladuthurai, George Fernandes Neyveli, Gnanaselvi Benedict Trichy, Mylai Pattabi Mylapore, Ravimani Ashok Nagar, Ganapathi tailor Ammapettai, Rajeswari Neyveli. So பார்த்தோன்னே எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த படத்தில் இருந்தவங்க யார் அப்படின்னா MS Subbulakshmi அவங்க தான். அந்த அம்மா தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்தில் இருந்தவங்க. ஸோ அந்த அம்மாவை சரியாக கண்டுபிடிச்சி சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். அடுத்த பகுதி என்ன அப்படின்னா வந்து ஒரு விடுகதை, ஒரு புதிர் கேட்டிருந்தோம். ஸோ அந்த விடுகதை என்ன அப்படின்னா, உயிரில்லாத நீதிபதியிடம் ஒழுங்கான நியாயம் அது என்ன? அதாவது உயிரில்லாத நீதிபதியிடம் ஒழுங்கான நியாயம் அது என்ன அப்படின்னு தான் கேட்டிருந்தோம். ஸோ இந்த கேள்விக்கு, இந்த விடுகதைக்கு யாரெல்லாம் சரியான பதிலை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தாலும் வாங்க. Kannan Neyveli, Pramila Tamilselvan Mogappair, Kanagaraj Guduvancheri, Ambika Madipakkam, Maran Manali, Parthiban Urapakkam, Revathi K K Nagar, Jothilakshmi Ariyalur, Edwin de Britto Thanjavur, Mary Cecilia Rose Cuddalore, Usha Muthuraman Madurai, Rameswari Madurai, Nandini Krishnan Mumbai, Pragatha Navaneethan Cuddalore, Lakshmi Ramesh Pondicherry, Balu Kolathur, Thamarai Selvi Mayiladuthurai, George Fernandes Neyveli, Gnanaselvi Benedict Trichy, Mylai Pattabi Mylapore, Ravimani Ashok Nagar, Ganapathi tailor Ammapettai, Rajeswari Neyveli. So இவங்க எல்லாருமே வந்து மிகச் சரியான பதில் சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா வந்து தராசு அப்படிங்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா மிகச் சரியான பதில். ஸோ தராசில் வந்து பார்த்தீங்கன்னா எடக்கல்ல வச்சுட்டா போதும், ஆட்டோமேட்டிக்காக அது எவ்வளோ எடை இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிரும். அதுக்கு வந்து தராசுக்கு வந்து நல்லவனா கெட்டவனா, பணம் இருக்கவனா பணம் இல்லாதவனா அப்படிங்கிறது எதுவுமே தெரியாது. அதுக்கு வந்து எடை சரியாக இருக்கா அப்படிங்கிறது மட்டும்தான் தராசுக்கு தெரியும். ஸோ அதனால தான் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உயிரில்லாத நீதிபதி சரியான நியாயத்தை கொடுக்குறான் அப்படிங்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த தராசு வந்து ஒரு முக்கியமான இடத்தை வகிக்குது. ஸோ நம்ம வாழ்க்கையில் இந்த தராசு போல் இருந்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். ஸோ இந்த கேள்விக்கு, இந்த விடுகதைக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
நம்முடைய நிகழ்ச்சியில் கடைசி பகுதியில் வந்து எப்போதுமே வந்து ஒரு பொது வினா கேட்போம். ஸோ அதில் போன எபிசோடில் கேட்டிருந்த ஒரு ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஐக்கிய அரபு அமீரகத்தின் சார்ஜா நகரைச் சேர்ந்த யார் மதிப்புமிக்க கேம்பிரிட்ஜ் ஆசிரியர் விருதை வென்றுள்ளார் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். அதை திரும்ப நான் சொல்கிறேன். ஐக்கிய அரபு அமீரகத்தின் சார்ஜா நகரைச் சேர்ந்த யார் மதிப்புமிக்க கேம்பிரிட்ஜ் ஆசிரியர் விருதை வென்றுள்ளார், இந்த கொஸ்டினை கேட்டிருந்தோம். ஸோ இந்த கொஸ்டினுக்கு யாரெல்லாம் சரியான பதில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தாலும் வாங்க. Kannan Neyveli, Pramila Tamilselvan Mogappair, Kanagaraj Guduvancheri, Ambika Madipakkam, Maran Manali, Parthiban Urapakkam, Revathi K K Nagar, Jothilakshmi Ariyalur, Edwin de Britto Thanjavur, Mary Cecilia Rose Cuddalore, Alphonse Moses Pondicherry, Usha Muthuraman Madurai, Rameswari Madurai, Nandini Krishnan Mumbai, Pragatha Navaneethan Cuddalore, Lakshmi Ramesh Pondicherry, Balu Kolathur, Thamarai Selvi Mayiladuthurai, George Fernandes Neyveli, Gnanaselvi Benedict Trichy, Mylai Pattabi Mylapore, Ravimani Ashok Nagar, Ganapathi tailor Ammapettai, Rajeswari Neyveli. So இந்த கேள்விக்கு சரியான பதில் என்ன அப்படின்னா, இந்திய ஆசிரியை ஜினா ஜஸ்டஸ் அப்படிங்கிறது தான் வந்து சரியான பதில். ஏன்னா இந்தியாவை சேர்ந்த ஒரு ஆசிரியர் தான் வந்து இந்த விருதை வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அது வந்து எல்லாருக்குமே ஒரு மிகச்சிறந்த ஒரு பெருமை தான். ஸோ இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். வாங்க நம்ம இந்த வாரத்துக்கான இந்த எபிசோடுக்கான ஸ்கோர் போர்டை பார்க்கலாம். இந்த எபிசோடுக்கான ஸ்கோர் போர்டில் யார் யாரெல்லாம் முன்னில இருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. Kannan Neyveli, Pramila Tamilselvan Mogappair, Kanagaraj Guduvancheri, Ambika Madipakkam, Maran Manali, Parthiban Urapakkam, Revathi K K Nagar, Jothilakshmi Ariyalur, Edwin de Britto Thanjavur, Mary Cecilia Rose Cuddalore, Usha Muthuraman Madurai, Rameswari Madurai, Nandini Krishnan Mumbai, Pragatha Navaneethan Cuddalore, Lakshmi Ramesh Pondicherry, Balu Kolathur, Alphonse Moses Pondicherry, Thamarai Selvi Mayiladuthurai, George Fernandes Neyveli, Gnanaselvi Benedict Trichy, Mylai Pattabi Mylapore, Ravimani Ashok Nagar, Ganapathi tailor Ammapettai, Rajeswari Neyveli. இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கோர் போர்டில் முன்னிலையில் இருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே நமது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். இந்த வாரம் இந்த எபிசோடில் வந்து எல்லாருமே மிகச்சிறப்பாக விளையாண்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அருள்பணி ஜான்சன். நன்றி, வணக்கம்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.